ஹாய் மக்களே, இன்றைக்கி சூப்பரான ஒரு டிப்ஸ் வீடியோ வந்திருக்கேங்க. ஆயிரம் ஐநூறு கொடுத்து நீங்கள் beauty parlour போகாமலே வீட்டில் உள்ள பொருட்களை வச்சுட்டு சூப்பரான ஒரு face back ரெடி பண்ணிடலாங்க. ஆமாங்க, சட்டுன்னு இதை ரெடி பண்ணி இந்த டிப்ஸை முற்றிலும் உண்மைங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு நான் வந்து சுத்தமான ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு ஆயில் ஆயில் ஸ்கின்னாக இருந்தாக்கா நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அது நல்லா ரிசல்ட்டு கெ கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போல் நான் சீனி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேன் சேர்த்துக்கிறேன். தேன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு அரை ஸ்பூன் போல் தேனும் நம்ம சேர்த்துக்கணுங்க. மொத்தம் ஒன்றரை ஸ்பூன் நம்ம தேன் சேர்த்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஸ்பூனால் கலந்துக்கோங்க. நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கரைஞ்சி வரா மாதிரி இருக்குன்னு, அதனால் நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா இறுக்கமாக இருக்குது. அது கூடவே ஒரு காய்ச்சாத பால் ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். அதை சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்டா நீங்கள் பால் சேர்த்துக்கலாம், இல்லைண்டா நீங்கள் அதே மாதிரி நான் முன்னாடி செஞ்ச மாதிரியே சும்மா தேனை விட்டு கலந்து நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வரணும். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் அரிசி மாவு வீடியோவும் போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க அந்த அந்த வீடியோவும் போய் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை போட்டால் போதுங்க, நம்ம முகம் நல்லா பொலிவோடும் இருக்குங்க. கண்டிப்பாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. இப்போ நம்ம அதை நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணுங்க. கண்ணுக்கு கீழே மற்ற இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிக்கணுங்க. நீங்கள் தேன் சேர்த்துருக்கிறதுனால முடியெல்லாம் வெ வெள்ளையாயிடுமா என்னமோன்னு பயப்படாதீங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. புருவத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணோன்னே உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே ஒரு இறுக்கமாக தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை வாஷ் பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரையும் வச்சுருந்தா போதுங்க. அதை நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு காட்டன் கிளாத்துலேயோ இல்லைண்டாக்கா ஒரு சும்மா டிஷ்யூ பேப்பர்லேயோ நீங்கள் தொடச்சிட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. நம்ம முகம் நல்லா பொலிவு கொடுக்குங்க. பாருங்கள், நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் க்ளீன் பண்ணுறேன். நீங்கள் பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது இருபது நிமிஷம் வரையும் வச்சுருங்க ஃபேஸுக்கு. கண்டிப்பாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பியூட்டி பார்லரே நம்ம போக தேவையில்லைங்க. வீக்லி நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் செஞ்சால் போதுங்க. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், க்ளீன் பண்ணோன்னே எவ்வளோ ஒரு சூப்பராக வெண்மையாக தெரியுதுண்டு. இந்த மாதிரி நீங்கள் முக முகத்துக்கு அப்ளை பண்ணாக்கா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயிரம் ஐநூறு கொடுத்து beauty parlour போகாமலே நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சிம்பிளான ஒரு face back ரெடி பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங்.